ஹலோ மக்களே, வீட்டில் காய்கறிகளே இல்லை, ஆனால் லஞ்சுக்கு ஏதாவது சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காம்போ உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kondaikadalaipulao முட்டை மசாலா. வெங்காயம் தக்காளி இருந்தால் போதுங்க, செம்ம டேஸ்டியாக இந்த ரைஸையும் முட்டை மசாலாவும் செஞ்சிடலாம். கொண்டைக்கடலை ஊற வைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடில் ரைஸ் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை மசாலா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் kondaikadalaipulao எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுருக்கேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணி இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். பிரியாணி இலை மட்டும் ரெண்டு எடுத்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நிறைய தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா இந்த புலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா காரம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்தா போதும். காரம் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ கொண்டைக்கடலையுமே சேர்த்துட்டு இந்த புலாவுக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வந்து விட்டுருக்கேன். நீங்கள் குக்கரில் பாஸ்மதி அரிசியை வேக வைக்க போகிறீங்கன்னா நல்லா தண்ணி தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கணும். உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வேக வச்ச கொண்டைக்கடலையை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டைக்கடலையுமே இதே ப்ராசஸில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கும். எனக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்கணுன்றதுனால நான் வேக வச்ச கொண்டைக்கடலையை சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நிறையா லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி விட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட பாஸ்மதி அரிசி கரெக்டாக வந்து வெந்திருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பாஸ்மதி அரிசியை போடணும். நம்மளுடைய ரைஸ் சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய kondaikadalaipulaoவுக்கு ஒரு செம்ம காம்போவாக இப்போ ஒரு முட்டை மசாலா பார்க்க போகிறோம். வேக வச்ச மூணு முட்டைகள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு முட்டைகளை அதிகப்படுத்திக்கோங்க. மூணு முட்டைக்கு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி கரெக்டாக இருக்கும். ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கைப்பிடி நிறைய வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கணும். இதோட ஃப்ளேவர் தான் இந்த முட்டை மசாலாவுக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்த போகுது. இப்போ ஒரு வாணலில் தாராளமாக மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். உங்களுக்கு சீரகம் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அடுத்த என்ன பொருட்கள் சேர்க்கணுன்றதை சொல்கிறேன். இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டை தட்டி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அது கூட வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நம்ம இடிக்கல்ல இஞ்சி பூண்டை நல்லா தட்டி அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் நம்மளுடைய வெங்காயம் இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி கொத்தமல்லி விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த முட்டை மசாலாவுக்கு தேவையான எல்லா மசாலாவுமே இப்போ நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இது எதுவுமே நம்ம வந்து வதக்கி அரைக்காததுனால இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வேகணும். தக்காளி கொத்தமல்லி விழுது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்மளுடைய மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த முட்டை வறுவல் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காதுன்னா மசாலாஸ் எல்லாத்தையுமே வந்து குறைச்சிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்மளுடைய முட்டை மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதில் தனி மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்காதுன்னா தனி மிளகாய்த்தூள் சேர்க்க தேவையில்ல. ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. முட்டை ரெசிபி நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலுமே சிக்கன் மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். எல்லா மசாலாவுமே வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவை அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு இந்த வெங்காயம் தக்காளி கொத்தமல்லி நம்ம போட்டிருக்க எல்லா மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு இதை வந்து வேக விடுங்க. ஓரளவுக்கு இந்த பச்சை வாசனை போய் கலர் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறமா தூள் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கல் உப்பு வேணும்னா நீங்கள் கல் உப்புமே வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் இதை ஒரு தொக்கு மாதிரி வந்து செய்ய போகிறேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் தொக்கு மாதிரி வேணுன்றதுனால ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னு நினச்சா மட்டும் ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வைக்க போகிறேன். இந்த பச்சை வாசனை எல்லாமே போய் உங்களுக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் அதை வந்து கொதிக்க விடணும். மூடி போட்டு வேக வைக்கிறப்ப சீக்கிரமாகவே வந்து குக் ஆகிடும். இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பார்ப்போம். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இதுக்குள்ளே நீங்கள் வந்து வேக வச்ச முட்டைகளை உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி குட்டி குட்டி ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர ஸ்டேஜில் நம்மளோட முட்டைகளை சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி காயின் மாதிரி முட்டைகளை வந்து கட் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி, தோசை கூடலாம் இதை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் முழு முட்டையை கூட வந்து சேர்த்துக்கலாம். முழு முட்டையை சேர்க்குறப்ப ஒரு கத்தியால் அங்கங்கே கீறல்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா மசாலா எல்லாமே வந்து உள்ளே அப்சர்வ் ஆகி இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரைஸ் கூட கூட வந்து சாப்பிட்லாம். காயின் காயினாக கட் பண்ண முட்டைகளை நான் இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து வச்சுக்கிறேன்.
அந்த முட்டை எல்லாமே நம்மளுடைய மசாலாவில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கிளறி விட தேவையில்ல. நீங்கள் முழு முட்டை சேர்க்குறப்ப கிளறி விட்டுக்கலாம்.
வச்சுட்டு இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணுறப்ப கிளறி விடாமல் அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க.
உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா பரவாயில்ல, கஸ்தூரி மேத்திக்கு பதிலாக இந்த மசாலா ஃபுல்லாகவே ரெடியானதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும் இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே.
இப்போ நம்மளுடைய மசாலா எல்லாமே வெந்துருச்சு. இந்த முட்டையில் அந்த மசாலா மிக்ஸ் ஆகிறதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் நான் வேக வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னு நினச்சா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இறக்கிடலாம். நான் தொக்கு மாதிரி எடுக்க போகிறதுனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை வந்து நான் எடுக்க போகிறேன். நல்லா தொக்கு மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு சப்பாத்தி கூடலாம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மூடி போட்டு நீங்கள் இதை வந்து கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு சுண்டிடும். சுண்டி நல்லா தொக்கு மாதிரி வந்து வந்துடும். குழம்பாக சாப்பிட்றத விடவும் தொக்கு மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். பிரியாணி கூட, புலாவ் கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணால் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.